ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காஞ்சிபுரத்தில் பிரகாசம் டெக்ஸ்டைல்ஸில் நல்லாயிருக்கும் பட்டு சாரீ மற்ற சாரீ எல்லாமேன்னு சொன்னாங்க. நானும் என் சிஸ்டர் அம்மாலாம் போயிருந்தோம். கடைக்குள்ளே காலையில் ஒம்போதரை பத்துக்கு போனாலே ஏகப்பட்ட கூட்டம். ஆனால் கூட்டம் இருந்தாலும் எடுத்து காமிக்கிறதுக்கு நிறைய ஆளுங்க இருக்காங்க. அப்புறம் ஒரு வழியாக இடத்த பிடிச்சி செட்டில் ஆகி உக்காந்துட்டோம். சாரி எல்லாம் காமிச்சாங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, அந்த பிள்ளைங்க நல்லா எடுத்து போடுதுங்க சலிக்காத. இந்த க்ரீன் கலர் சாரீ வந்து டூ தௌசண்ட்னு. அப்புறம் இந்த எல்லோ கலர் சாரீ, அந்த க்ரீன் கலர் சாரீ, இதெல்லாம் இந்த தௌசண்ட் ருப்பி அந்த ரேஞ்சில் தான் வந்துச்சு. தௌசண்ட் ஃபிஃப்டி அந்த மாதிரி தான் இருந்தது. ரொம்ப நல்லாயிருக்கு. அப்புறம் எனக்கு எல்லாத்த விட இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிது. இந்த five hundred, six fifty, seven fifty. பாருங்கள், நான் கையில் வச்சுருக்க சாரீ சிக்ஸ் ஃபிஃப்டி. இதை இது வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ஒன்று, எயிட் ஹண்ட்ரட் ஒன்று. அப்புறம் இந்த சாரியெல்லாம் வந்து பியூர் சில்க்குன்னு சொன்னாங்க. பியூர் சில்க்குன்னு போனாலே ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே தான் நல்லாயிருக்கு சாரீ எல்லாம். அப்புறம் இந்த சாரீ எல்லாம் பார்த்தோம். ஆனால் ஒரு ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் வந்து ஒரு மூணு சாரீ நாலு சாரீ எடுத்துக்கிட்டோம். இந்த சாரீ வந்து ஃபைவ் தௌசண்ட் பக்கம் வருது. அப்புறம் ஒரு வழியாக எல்லாம் ஒரு பத்து சாரீ எடுத்துட்டோம். அப்புறம் கிளம்பியாச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். கூகுள் மேப்பில் போட்டிங்கனாலே பிரகாசம் டெக்ஸ்டைல்ஸ்னால் உங்களுக்கு ஈஸியாக அட்ரஸ் கூட்டிகிட்டு போகும். பாருங்கள்.